பிலிப்பீன்ஸில் பாலியல் கல்வி மசோதாவுக்கு கடும் எதிர்ப்பு. கிறிஸ்துவ மக்களை பெரும்பான்மையாக கொண்டுள்ள பிலிப்பீன் நாட்டில் கட்டாய பாலியல் கல்வி மசோதா கடும் எதிர்ப்பை கிளப்பியுள்ளது. சமய நட்பண்புகளை அந்த கல்வி பலவீனப்படுத்திவிடும் என்றும் குழந்தைகள் மீதான பெற்றோரின் கட்டுப்பாடுகள் கைமீறிவிடும் என்றும் விமர்சிக்கப்படுகிறது. இருந்தாலும் பாலியல் கல்வியை ஆதரித்தும் பலரும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இளம் வயது கர்ப்பிணிகள் உருவாவதை தடுக்க குழந்தைகளுக்கு அந்த கல்வி அவசியம் என்பது அவர்களின் கருத்தாக உள்ளது. இளம் பருவ கர்ப்ப தடுப்பு சட்டம் அல்லது செனட் மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது நாட்டில் அதிகரித்து வரும் இளம் வயது கர்ப்பிணிகள் பிரச்சினைக்கு தீர்வு காண எல்லா பள்ளிகளிலும் பாலியல் கல்வியை கற்றுத்தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. அரசாங்கம் மற்றும் தனியார் பள்ளிகளில் அந்த கல்வியை கற்பதும் கற்பிப்பதும் கட்டாயம் என்கிறது அந்த மசோதா. உயர் தொடக்கநிலை பள்ளி முதல் உயர்நிலை பள்ளிகள் வரை பயிலும் பத்து வயது முதல் பத்தொன்பது வயது வரையிலான மாணவர்கள் அந்த கல்வியை கற்பது அவசியம் என அந்த மசோதா வலியுறுத்துகிறது. ஆனால் அந்த மசோதா சுமூகமாக நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கையை பழமைவாதிகள் மற்றும் சமய குழுவினரின் எதிர்ப்பு தகர்த்துவிட்டது. பிலிப்பீன்ஸில் பிறக்கும் இருபதில் ஒரு குழந்தை பதினைந்து வயதுக்கும் பத்தொன்பது வயதிற்கும் இடைப்பட்ட சிறுமியருக்கு பிறப்பதாக குழந்தை உரிமை கட்டமைப்பு சிஆர்என் எனும் அரசு சாரா அமைப்பு தெரிவித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.